வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், நிம்மதியுடன். இன்று நாம் காண இருப்பது சீரடி பயணம். சீரடி மந்த்ராலயா இரண்டும் குறைந்த செலவில் எப்படி போவது என்பதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் சீரடிக்கு போவதாக இருந்தால் நீங்களாகவே செல்லலாம், யாருடைய இதுவும் தேவையில்லை. நீங்களாக ஒரு 10 பேர் சேர்ந்து கொண்டு நான் சொல்கின்ற அட்டவணை பிரகாரம் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அழகாக சென்று வரலாம். இப்போது சொல்கிறேன் கேளுங்கள். திங்கட்கிழமை போவது போல் பிளான் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை நைட்டு 10:15 மணிக்கு சென்னை எக்மோர்லேருந்து மந்த்ராலயாவுக்கு போகலாம். காலையில் 7:15க்கு மந்த்ராலயா போயிடும். போயிட்ட உடனே நீங்கள் அங்கே இறங்கின உடனே நிறையா ஆட்டோ, வண்டி, வேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி இருக்கும். 10 பேர் ஒன்றா போகலாம், இல்லை 10 பேர் 4 பேர் போகும்போது அதுலேயும் சேர்ந்துன்னு போகலாம். போனோடனே ஒரு அரை மணி நேரம் போகும் வண்டி. போன உடனே மந்த்ராலயா கோயிலாண்ட நிறுத்திடுவாங்க. அந்த கோயிலை சுற்றி நிறைய ரூம் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவில் போட்டுக்கலாம். இல்லையா முன்னாடியேவும் நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நேராக அந்த இடத்துல போய் இறங்கிட்டு ஆஃபீஸ் கவுண்டரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை போயிட்டு காலையில் போயிட்டு பார்த்துட்டு நேராக என்ன பண்ணுங்கள், மந்த்ராலயா கோயிலுக்கு போயிடுங்க. போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அந்த ஊர்லேயே சுற்றி பார்க்கறதுக்கும் சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த அப்பண்ணா இது ராகவேந்திரருடைய மடம் இதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் அங்கே என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆட்டோ ஒன்று வச்சுங்க. வச்சிங்கன்னா அவங்க ஒரு 2 ஹவரில் உங்களுக்கு அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற பிளேஸெல்லாம் சுற்றி காட்டி கொண்டாந்து ரூமில் விட்டுடுவாங்க. விட்டுட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செவ்வாய்க்கிழமையே நைட்டு 9:40க்கு வாரணாசி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அது வந்து மந்த்ராலயா வருது 9:40. கொஞ்சம் லேட்டாக கூட வரும், அது ஒன்றும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் where is my train app இருந்தால் வண்டி எங்கே வருதுன்னு பார்த்து கூட போகலாம். தினமும் மந்த்ராலயாவில் 7 மணிக்கு ரத உற்சவம் வரும். அதில் வந்து சுவாமி உட்கார வச்சு யானை இதெல்லாம் வச்சு நல்லா அழகாக தான் இருக்கும். ஒரு 3 சுற்று சுற்றி வருவாங்க. அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து 9:40 வண்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அதை என்ன சொல்கிறீங்கன்னா, அதுக்கு வேன்கார்கிட்ட முதல்லே நீங்கள் ஃபோனில் பேசி வச்சுங்க. நாங்கள் இத்தனை மணிக்கு எனக்கு வண்டி வரணும், நாங்கள் இங்கே இருப்போம்னு சொன்னால் அவங்க அத்தனை மணிக்கு வண்டி எடுத்து வந்துடுவாங்க. அதில் நீங்கள் ஏறி போயிட்டிங்கன்னா 9:40க்கு வாரணாசி எக்ஸ்பிரஸ். அது மறுநாள் காலையில் புதன்கிழமை உங்களுக்கு வந்து 10 மணிக்கு போயிடும். கோப்பரகான் போகும். கோபுரகானை விட்டு இறங்கின உடனேயும் இப்படி தான் நிறைய ஷேர் ஆட்டோ, வேனு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் நீங்கள் ஏதோ உங்களுக்கு விலை பேசின்னு கோபுரகான்லேருந்து சீரடியில் 500 ரூம்ஸ்னு இருக்குது. அந்த ரூமை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே கூட ஈஸியாக புக் பண்ணலாம். ரொம்ப சீப்பு. நல்லா 6 பேர் தங்கிறதுக்கே 300 ரூபா வாடகை, 400 ரூபா அவ்வளோதான். நல்ல பெட்டெல்லாம் இருக்கும், தண்ணி வசதி இருக்கும். ABCDன்னு டைப்பு போட்டு நிறைய பில்டிங் அதில் இருக்கும். அதில் அன்னதானமும் போடுவாங்க. நீங்கள் மத்தியானம் போயிட்டீங்கன்னா 10 மணிக்கு நீங்கள் கோபுரகானில் இறங்குனீங்கன்னா நீங்கள் அங்கே போய் சேர்த்துக்கே 2 ஆகிடும். எப்படியும் 10ன்றது அது 11 அப்படி தான் போகும் வண்டி. கொஞ்சம் லேட்டில் கூட போகும். போனால் நீங்கள் வந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிட்டு ரூமில் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போனால் அங்கேயே சாப்பாடு இருக்குது, அன்னதான சாப்பாடு.
டீ எல்லாம் ரொம்ப சீப்பு. பாலெல்லாம் ஒரு கப்பு 2 ரூபா, அவ்வளோதான். 2 ரூபா 1 ரூபா இவ்வளோ தான் அங்கே பால். இப்போ நிறைய எத்தனை வாட்டி வேணாலும் குடிக்கலாம், டோக்கன் வாங்கிட்டு போகலாம், வாங்கலாம். அதை போயிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, கோயிலுக்கு அன்னைக்கு போய் சாய்பாபா கோயிலை பார்த்துருங்க. பார்த்துட்டு மறுநாள் வந்து ஒரு நாள் உங்களுக்கு கேப் இருக்குது. மறுநாள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வேனு அந்த 500 ரூம்ஸ் தாண்டியே ஒரு ட்ராவல்ஸ் கம்பெனி இருக்குது. அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ட்ராவல்ஸ் அரேஞ்ச் பண்ணி தருவான். ஒரு ஆளுக்கு 200 ரூபா 250 ரூபா கொடுத்தா போதும். நேராக காலையில் ஆரம்பித்து இந்த பஞ்சவடின்னு இடம் இருக்குது, சீதா வாழ்ந்த குகை, அந்த மாதிரி சில இடங்கள்லாம் இருக்குது. ஒரு 5 இடம் காட்டிட்டு நேராக நாசிக் போயிடும். நாசிக் வந்து ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஸ்தலம். அதை நீங்கள் பார்த்துட்டு அவனே கொண்டாந்து எடுத்து வந்து அந்த ரூம்ஸ் அண்டை விட்டுருவான். மணி 8, 8 ஆகிடும் வரத்துக்கு. சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் படுத்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கின்னு காலங்காத்தால் 9 மணிக்கு சீரடியிலேருந்தே உங்களுக்கு ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறி சென்னைக்கு மறுநாள் காலையில் ரீச் ஆகிடலாம். காலையில் 9 மணிக்கு சாய்நகர் எக்ஸ்பிரஸ். இந்த 500 ரூம்ஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு எதிர்லேயே ஒரு கடை இருக்குது, அங்கே வந்து டிஃபன் வாங்கி எடுத்துக்கலாம். இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயே நிறைய விற்கிறாங்க, அங்கே நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா 12 மணிக்கு டோன்ட் வரும். அங்கே வந்து இந்த வெஜிடபிள் ரைஸ் விற்பாங்க பேக்கெட் பேக்கெட்டாக. ஒரு 5 நிமிஷம் தான் நிற்கும் வண்டி. நீங்கள் கட கட கடன்னு அந்த பேக்கெட்டை வாங்கி உள்ளே வச்சுட்டா நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம நாடு வந்தால் தான் உங்களுக்கு வேறு இது வந்தால் தான், தெலுங்கு ஆந்திரா வந்தால் தான் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கிடைக்கும். அது வரைக்கும் எங்கே ஃபுட்டு நல்லா இருக்காது. அதனால் அதை நீங்கள் வாங்கி வச்சுங்க. எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் வாங்கி வச்சுனாலும் வச்சுங்க. சாப்பிட்டுன்னு காலையில் சென்ட்ரலுக்கு வந்துடலாம். சப்போஸ் எனக்கு வந்து இந்த நாசிக்கு இதெல்லாம் வேணான்றீங்களா, அந்த ஒரே நாள் டூர் வந்து அஜந்தா, எல்லோரா, அவுரங்காபாத்து இதெல்லாம் போயிட்டு ஒரு நாள் பார்த்துட்டு மறுநாள் வந்துடலாம். அது நம்ம சௌகரியத்தை பொறுத்து தான். அவுரங்காபாத்து, அஜந்தா, எல்லோரா, குரு விஸ்வேஸ்வர், அது ஒரு ஜோதிர்லிங்க தலம். இந்த நாலுத்தையும் காட்டி கொண்டாந்து சாயங்காலம் விட்டுருவாங்க. அதையும் அது ஒரு நாளுக்கு வச்சுக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி 3 நாள் பிளானை போட்டுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வீக்லி எக்ஸ்பிரஸ் தான். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து வாரணாசி வந்து வீக்லி எக்ஸ்பிரஸ் தான். அந்த ஒவ்வொரு வாட்டி அதே போல் இந்த LTT மும்பையும் வீக்லி எக்ஸ்பிரஸ் தான். மண்டே தான் போகும். அந்த வண்டியும் புதன்கிழமை தான் போகும். இந்த வண்டியும் வெள்ளிக்கிழமை தான் போகும். மற்ற நாளில் நீங்கள் பார்க்க முடியாது. இல்லைன்னா நீங்கள் உங்கள் ட்ரெயினில் ஆப் இருக்குது இல்லையா, அதை பார்த்து உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட் ஆகுமோ அந்த மாதிரி ட்ரெயினாக போட்டுக்கின்னு நீங்கள் போகலாம். ரொம்ப குறைந்த செலவில் போயிடலாம். இந்த நான் சொன்ன இந்த 3 வண்டியில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் 1350 ரூபா தான் ஆகும். மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ரூமுக்கெல்லாம் வந்து நிறைய பே பண்ணுறது. 10 பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் செலவு அதில் அட்ஜஸ்ட் ஆகிடும். 6 பேர்னால் 6 பேருக்கு 400 ரூபாய்னா டிவைட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரூம் ரொம்ப சீப்பாகிடும்.
நீங்கள் சாப்பிட்றது உங்கள் கை செலவுக்கு எடுத்துன்னு போகிற காசு தான். மொத்தத்திலே நீங்கள் ஒரு 2 ரூபா 3 ரூபா இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டே வந்துடலாம் மொத்தமே. இது குறைந்த செலவு. நான் வந்து 12 வருஷமாக போயிருந்தேன் இந்த சீரடி பயணம். இந்த கொரோனாவுக்கு முன்னே தான் நாங்கள் நிறுத்திட்டோம். அதுலேருந்து நாங்கள் எதுக்கும் போகிறதே இல்லை. ஒவ்வொரு முறையும் போகும்போது ஒவ்வொரு இடம் பாம்பே, குஜராத் அந்த மாதிரி போயிட்டு வருவோம். இது நிறைய பேர் கேட்குறாங்க என்ன, நீங்கள் சீரடிக்கு கூட்டுன்னு போங்க. எங்களால் இப்போது கூட்டுன்னு போகிற முடியல. அதனால் நான் உங்களுக்கெல்லாம் வந்து கேட்குறவங்களுக்கு இந்த ரூட்டை போட்டு கொடுக்குறேன். இது பிரகாரம் நீங்கள் போயிட்டு வரதா போயிட்டு வாங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. இதுக்கு மேலே ஏதாவது தகவல் தேவைன்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நம்புங்கள். வணக்கம்.